ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நாங்கள் இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, தேவையான அளவு வெங்காயம், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிருச்சு. நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். இப்போ வந்து வ வரமிளகா போட்டுக்கலாங்க. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது அரைச்சி வச்ச இஞ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா வந்து தாளிச்சிடலாங்க. நல்லா வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு தாளிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணுங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் தேவையான அளவு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இதையும் நல்லா வந்து இந்த பேஸ்ட்லேயே கிளறி விடணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அடுத்தது சிக்கனை கொட்டி நம்ம வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கணும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் அதுலேயே. இதையும் வந்து நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ வந்து பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி ரெடி.